அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு இருதய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை பற்றி ஒரு சொல்லாத ரகசியம். ஒன்பதாம் பாவத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன், அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து ஒரு பாவத்திற்கு வந்து 1000 கருத்துக்கள் இருக்கிறது. அதில் வந்து ஒரே நேரத்தில் சொல்ல முடியாதனால இந்த கருத்து வந்து புதிதாகத்தான் இருக்குமே தவிர பழைய மாவே வந்து தோசை அரைச்ச மாதிரி இருக்காது. யாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா அப்படி பேசிட்டு இருக்கும் போதே தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க, நீங்க தான் இழந்து போவீங்க, உங்களுக்கு தான் இழப்பீடு. ஏன்னா நமக்கு எப்பயுமே தேவையானது வந்து நிறைய கிடைக்கணுங்கிற ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் அது இலகுவாக கிடைக்கணும்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. அப்ப உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவத்திற்குரியவர் எப்படி இருக்கணும், ஒன்பதாம் பாவத்திற்குரியவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஒன்பதாம் பாவத்திற்குரியவர் கண்டிப்பாக லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. 6, 8, 12 மறைஞ்சாலே வந்து வாழ்க்கை வந்து என்ன சொன்னா சிறப்பாக இருக்காது. அப்ப சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது இப்ப நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். இந்த ஒன்பதாம் பாவத்திற்குரியவர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜாதக ரீதியாக அதாவது வந்து சுபர் வீடு என்று சொல்லி, சுவர் வீடு, சுபர் வீடுன்னா என்னது? சுவர் வீடுனா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாமு, தனுசு, அதுக்கடுத்து மீனம். இந்த வீடுகள் தான் சுவர் வீடுகள். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி வந்து சுவர் வீடுகள் என்று சொல்லக்கூடிய சுப ஆதிபத்தியமுடைய கிரகங்களுடைய வீடுகளாகிய ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மீனத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இனபந்துகளுடன் வந்து கண்டிப்பாக இனபந்துகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லது போல் எல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து உங்களிடம் உரிமையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட உங்களை வந்து என்ன சொன்னான்னா நாங்க இருக்கிறோம், நீங்க எதுக்கு கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் கொடுப்பவர்களாக சுவர் வீட்டில் இருந்தால் நடக்கும். அந்த சுவர் வீட்டில் இருந்து யாருடைய சம்பந்தப்படக்கூடாது. நமக்கு ஏற்கனவே வந்து என்ன சொன்ன வில்லன்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது, சனியோடைய சம்பந்தப்படக்கூடாது. இப்படி பட்டாதான் நீங்க வந்து என்ன சொன்னா வந்து வருத்தப்படணும். அப்படி இல்லாமல் வந்து சுவர் வீடுகள்ல வந்து எந்தவித பாதிப்பு தன்மைகள் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு வந்து 10 பேர் உங்களுடைய இனத்தில் உங்களுடைய அப்பா அம்மா இனபந்துகள், உங்களுடைய தாய் வீட்டுடைய இனபந்துகள் வந்து கண்டிப்பா நின்றுவாங்க. இதுதான் நம்ம ஜாதகத்துல பார்க்க வேண்டிய ஒரு பெரிய மெயின் சப்ஜெக்ட். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இதை நீங்க கேள்விப்பட்டிருக்கோம். 9ஆம் அதிபதி எங்க இருக்காரு, அவ்வளவுதான். 9ஆம் அதிபதி எந்த இடத்துல இருக்காரு, அது நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன நினைச்சிட்டு இருந்திருப்போம். 9ஆம் அதிபதி சுபர் வீட்டில் இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் இனவந்துகளுடைய என்னது அனுசரணை உண்டு. சரி, 9ஆம் அதிபதி வந்து என்ன சொல்றான்னா வந்து 6 8 12 பிறந்தா 6 8 12 மறைந்தால், ஆனால் 6 8 12 மறைந்தாலும் அது சுவர் வீடாக இருந்தாலும் இக்கட்டான காலத்துக்கு வந்து நம்ம சொந்தக்காரன் வந்துருவான். அதை விட்டு கொடுக்க கூடாதுப்பா, அவன் பாவம் அப்படின்னு வந்துருவான். ஆனால் பாவர் வீடு என்று சொல்லக்கூடிய மேசம் விருச்சிகம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சிம்மம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா மகரம் கும்பம், மகரம் கும்பம், அதாவது பாவர் வீடுகள் என்று சொல்லக்கூடிய சனி வீடுகள், செவ்வாய் வீடுகள், சூரியனுடைய வீடு. இந்த வீட்டில் வந்து இந்த 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி இருந்து விட்டால் உங்களுடைய இனவந்துகள் உங்களை மதிக்காது. உங்களுடைய இனவந்துகள் உங்களை மதிக்காது. ஆனால் நீங்கள் ஒரு போராடி வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு வந்திருப்பீர்கள். அந்த போராடி முன்னேற்றத்தை வந்ததை கூட ஒரு நமக்கு இக்கட்டு வரும்போது அவனுக்கு வேணும். அவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்படி நம்மளெல்லாம் மதிக்க மாட்டான், நம்மளெல்லாம் மதிக்க மாட்டான், கார் வச்சிருக்கான், பங்களா வச்சிருக்கான், எல்லாம் வச்சிருக்கான் அப்படின்னு வந்து என்ன சொல்றான்னா உங்களை வசைபாடக்கூடிய நபர்களாக கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப வசைபாடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி வந்து பாவர் வீட்டில் இருக்கக்கூடாது. இருந்துருச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க வந்து என்ன சொன்னா செல்ஃப் கான்டென்ட் இல்லை, நமக்கு யாரும் கிடையாது. நம்மளுடைய கல்வி அறிவு, நம்மளுடைய நேர்மை எப்ப வந்து என்ன சொல்றான்னா நமக்கு சொந்தங்களுடைய பலங்கள் வந்து இல்லை என்று தெரிந்ததோ அன்னைக்கு நீங்கள் நேர்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும். இப்ப 10 பேர் நமக்கு சப்போர்ட் வந்துருவான், அவன் வருவான், கூப்பிட்டா உடனே வந்துருவான் அப்படின்னா அப்ப நம்ம வந்து என்ன சொல்லலாம், ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும் என்ன சொல்லலாம்னா அதை வந்து மறைச்சு பேசுவதற்கு நம்ம சொந்தங்கள் வந்துடும். அதே எப்படி இந்த உலகத்தில் இல்லாத செஞ்சுட்டாரு, நீங்க வந்து என்ன சார் பெருசா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி 10 பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நிற்பான். எங்க போனாலும் கச்சேரிக்கு போனாலும் வந்து வந்து நிற்பான். ஆனால் பாவர் வீட்டில் இருந்தால் ஒழுக்கமாக முதல்ல இருக்க கத்துக்கிடுங்க. தெய்வீகத்தை வந்து முறையாக கடைப்பிடிங்க. நம்பர் 2 வேலைகளுக்கு தயவு செய்து போகாதீங்க. போனீங்கன்னா வந்து உங்களுடைய பலம் என்பது உங்களுக்கு பின்புலம் இல்லை. பின்புலம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடலாம், பின்புலம் இருக்குதா ஐயா நமக்கு, பின்புலம் இல்லை ஐயா.
அப்ப அந்த பின்புலம் இல்லாத ஒரு நபர் யார் என்பதை பார்த்துடலாம் ஜாதகத்துல. இப்ப புரிஞ்சு வச்சா, 9 கூடைய பாக்கியஸ்தானாதிபதி சுவர் வீடுகளில் இருந்தால் நீங்கள் இனவந்துகளோடு சந்தோஷமாக இருப்பீர்கள். 9 கூடைய பாக்கியஸ்தானாதிபதி பாவர் வீட்டில் இருந்தால் நீங்கள் இனவந்துகளோடு சந்தோஷமாக இருப்பதற்கு வந்து லாயக்கில்லாதவர்களாக பிறந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா என்னுடைய ஜாதகத்தெல்லாம் 9 கூடையவர் வந்து விருச்சிகத்துல சொந்தக்காரனா என்னன்னு கூட கேட்க மாட்டான், நல்லா இருக்கேன்னு கூட கேட்க மாட்டாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவர்கள் முன்னாடி வந்து நம்ம வந்து அவர்களை விட வந்து எங்களுடைய வர்க்கத்தில் வந்து நான் வந்து ஒரு நல்ல நேமான ஒரு பப்ளிக்ல மற்ற கம்யூனிட்டிகள் முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஃபேமில் இருக்கோம். ஆனால் எங்களுடைய கம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த கம்யூனிட்டி வந்து என்ன சொல்றான்னா, இன்று வரை நம்ம இதுல இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர்கள் இன்று வரை வந்து எந்த நல்லது பொழுதாக இருந்தாலும் பத்திரிகை வைத்தால் வருவார்கள். ஏதாவது வந்து ஒரு நல்லது கெட்டது கூட வந்து ஃபோன் பண்ணி வந்து என்ன சொன்னா, நல்லா இருக்கே, என்ன செய்யற, ஊருக்கு பக்கத்திலே காணோம், ஏன் என்னாச்சு, ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் வந்து எட்டி பார்க்க வேண்டாமா அப்படின்னு யாரும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா உண்மையாவே எனக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, ரெண்டாவது கூட பிறந்த அக்காவும் இல்லை. பிறகு யார் வந்து நமக்கு பெரியம்மா மக்கள்லாம் வந்து கொஞ்சம் இருக்காங்க, சித்தப்பா பையங்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஒரு முக்கியமான காரியங்களுக்கு வந்து என்ன சொன்னா பத்திரிக்கை வைக்க வீட்டுக்கு வருவாங்க. வந்து வந்து என்ன சொன்னா மாமா மச்சனா சுருள் வைப்பான், வராம போயிருந்தானோ என்னமோன்ட்டு. அதை கெக்கு விடுறதுக்கு உண்டான வழி சுருள் வைப்பாங்க. எங்க இதுல எல்லாம் எல்லாருமே எல்லாரும் வர்க்கத்துலையும் சுருள் வைப்பாங்க. 100 ரூபா வைப்பான், 50 ரூபா வைப்பான். இப்போ 100 ரூபா வைக்கிறாங்க. அந்த சுருள் வைக்கிறாங்க. என்ன காரணம், நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கொக்கி போடுற ஒரு நிலைமையை வந்து உருவாக்குறாங்க. அப்படி வருவாங்களே தவிர கண்டிப்பாக குழந்தைகள் இன்று வரை வந்து என்ன சொன்னா, இந்த பாகிஸ்தானாதிபதி பாவர் வீட்டில் இருந்து விட்டால் உன்னுடைய குழந்தை என்ன செய்கிறது, என்ன வேலை பார்க்குது, ரெண்டாவது குழந்தை என்ன செய்யுது, மூணாவது பையன் என்ன செய்யறான், என்ன பண்றாங்கப்பா, ஏன் கல்யாணம் பண்ணலையாப்பா, என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கூட யார் ஒருவர் கூட இன்று வரை கேட்காத ஒரு அபாக்கியசல் நான் தான். அப்ப ரொம்ப யோசனை பண்ணி பார்ப்பேன், என்ன நம்ம என்ன பாவம் பண்ணோம். இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொன்னா, ஆமா நமக்கு வந்து என்ன சார் கடவுள் ஏற்கனவே கொடுக்கல, இல்லை கொடுக்காதவனை போய் எதுக்கு நம்ம வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லை அப்படின்ட்டு. அதே சமயத்துல என்னுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் வந்து 3 குழந்தைகளுடைய ஜாதகத்திலும் 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் 3 பேருமே சுவர் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால நான் பெறாத ஒரு இன்பத்தை அவர்கள் கண்டிப்பாக இனவந்துகளால் பெறுவார்கள். ஏன்னா அவர்களுடைய அடுத்த கல்யாணம், அவர்களுடைய சொந்தம், அவர்களுடைய பந்தம் அப்படின்னு வரும்போது அவர்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக தெரிஞ்ச பிறகு ஒரு மன ஆறுதல் பட்டு கொண்டேன்.
ஏன்னா சார் சொந்த கதையெல்லாம் சொல்லு, சொந்த கதை தான் ஜோதிடம். ஜோதிடத்துல போய் என்ன சொன்னா பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு பேசிட்டு இருப்பேன். நான் என்ன குறைகோடு இருக்கிறேன், என்ன நிறையோடு இருக்கிறேன்னு நான் தானே சொல்ல முடியும். அதனால எல்லாரும் நல்லா யோசனை பண்ணி பார்த்துடுங்க. உங்களுடைய 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி கண்டிப்பாக சுவர் வீட்டில் இருக்கணும். இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளர் தான். ஏன்னா ராகுகேதுகள் சனி சம்பந்தம் பற்றக்கூடாது. பட்டாச்சுன்னா தான் கொஞ்சம் வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா, அது இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு நல்ல ஃபேமில உங்களால் வர முடியும். ஏன்னா 9 கூடிய ஒரு 6, 8, 12 மறையக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய மைனஸ் தான். அப்ப பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியது ஒரு ஜாதகத்தினுடைய அற்புதமான பொக்கிஷம். அந்த பாக்கியஸ்தானாதிபதியை பிடிச்சு யாராலும் வந்து என்ன வெற்றி பெற தெரியவில்லை. பாக்கியஸ்தானாதிபதியை பிடிச்சு யாராலும் வெற்றி பெற தெரியவில்லை. என்ன காரணம்னா, ஜாதகத்துக்குள்ள இருக்கிற ரகசியங்களை தெரிஞ்சு அதுக்கு தக்கன நம்மளுடைய நடைமுறையை மாத்தி அதுக்கு தக்கன வந்து நம்மளுடைய உடலை வந்து அந்த ஸ்ட்ரெச்சருக்கு கொண்டு போகணும். நம்ம என்ன செய்யறோம்னா வந்து என்ன சொன்னா, ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ வந்து என்ன சொன்னா சுத்திட்டே இருக்கீங்க, எங்கெங்கேயோ போறீங்க. அப்படி போக வேண்டிய தேவையே கிடையாது. உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி என்ன நிலைமையில் இருக்கிறார், என்ன நிலைமையில் இருக்கிறார், அவ்வளவுதான். அந்த நிலைமையில் இருக்கிறதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்களும் கண்டிப்பாக என்ன சொன்னானா ஒரு வெற்றியாளராக பரிமளிக்க முடியும். சரி, இப்படியெல்லாம் இருக்குது. இந்த பாக்கியஸ்தானாதிபதி வந்து என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து நல்ல இடத்துல இருக்கிறவனுக்கு வந்து பிரச்சனை இல்லை, டியூப்லைட் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நமக்கு வந்து நல்ல இடத்துல இல்லையே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே இதற்கு வந்து எல்லா பாக்கியஸ்தானாதிபதிகளுக்கும் கெட்டு யாரு? காலபுருஷனுடைய 9 கூடிய குரு தானே. நம்மளுடைய பாக்கியஸ்தானாதிபதிகள் வெவ்வேறாக இருக்கலாம், ஒவ்வொருத்தருடைய லக்கணத்துக்கு மாறுபடும். மேச லக்கணத்துல பிறந்திருந்தா மட்டும் 9 கூடியவர் வருவார், அவ்வளவுதானே. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா அப்படி இல்லாமல் இருக்கும். அப்ப காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய குரு நம்மளுடைய 9ஆம் இடத்துக்குரியவர். காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய குரு வந்து நம்மளுடைய 9ஆம் இடம், 9 கூடியவர் ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவர் தான். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, எல்லா மனிதரும் பாக்கியஸ்தானாதிபதி சரி இல்லாத நபர்கள், 9 குடையவன் சரியில்லாத நபர்கள், அந்த ஆர்ஜிதத்தை கொடுக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் குரு பகவானிடம் இருக்கிறது. அப்ப குரு பகவானை வந்து எல்லாரும் என்ன செய்ய, வியாழக்கிழமை வியாழக்கிழமை தென்முக கடவுளாகிய தட்சிணாமூர்த்தியை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வழிபடுங்க. உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியுடைய பீஸ் போன அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, நெகட்டிவ் அமைப்பு இருக்கும் இல்லையா, அதை இவர்கிட்ட போக போக கொஞ்சம் வலிமைப்படுத்தி கொடுப்பார். எப்பயுமே வலிமைப்படுத்தி கொடுப்பார். அப்ப வலிமைப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? அந்த வலிமையை உண்டு பண்ணலாம். அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி ஜாதகத்தில் சரியில்லை என்று சொன்னால் நீங்கள் யாரை வணங்கலாம்? சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம். சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் குரு ஆதிபத்தியம் உடையவர்கள். அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, கர்மாவை கடவுளை விட வந்து கர்மாவை சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால், கர்மாவை சரி பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் சாட்சாத் சித்தர்களிடம் இருக்கிறது. அப்ப அந்த சித்தர்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச சித்தர்கள் எந்த சித்தர்களாக இருந்தாலும் சரிதான், நீங்க கும்பிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய 9 கூடைய பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். உங்களுடைய 9 கூடையவர் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான சித்தரை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் இழந்த சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி அந்த 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த சித்தருக்கு உண்டு. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் இல்லாத ஒரு ஊருக்கு வந்து இழுப்பை பூச்சக்கரை, இல்லாத ஊருக்கு என்ன செய்ய முடியும், இழுப்பை பூச்சக்கரை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை நம்மளே உருவாக்கி நாமளே வெற்றி பெற முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால நான் என்ன செய்ய என்ன என்ன எனக்கெல்லாம் வந்து இது சரியில்லை அப்படின்னோடனே சித்தர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய சமாதி வழிபாடு 2009 சித்திரை மாசத்திலிருந்து பண்ணி வந்து அந்த இடத்தில் வந்து ஒரு மரியாதைக்குரிய நபராக ஆக்கியது அந்த சித்தர் தான். என்னை வந்து நான் அந்த இடத்துக்கு வந்து என்ன மறக்காம மாசம் மாசம் கரெக்டா பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிடும். எனக்கு 13வது நட்சத்திரம். அப்ப 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரமாக இருந்தாலும் எனக்கு அது பிடிச்சது. பிடிச்சது அப்படின்னு சொல்லி வரும்போது எனக்கு ஒரு நண்பர் வழிகாட்டி விட்டார். அங்க போனேன். 16 வருஷம் ஆகுது. இந்த 16 வருஷமாக அந்த சித்தரிடம் போய் வந்து நான் வந்து என்ன சொன்ன மண்டியிட்ட பிறகு, பணிந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, சொந்தங்கள் வந்து நமக்கு வந்து பெரிதாக மதிப்பு மரியாதை கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் நம்முடைய ஆத்ம திருப்தி அந்த சித்தர் வழிபாடு பண்ணுகின்ற இடத்திற்கு போகும்போது அந்த ஒரு நாளில் வந்து நமக்கு எவ்வளவோ மதிப்பு மரியாதை சொந்தங்கள் கொடுக்காத மரியாதை அந்த ஜீவசமாதி சித்தர் கொடுத்தார் என்பதற்கு நானே சாட்சி. அந்த இடத்துல ஒரு பெருமை இருக்கும். அந்த இடத்துல ஒரு சாப்பிடும் போது ஒரு வித்தியாசமான ருசி இருக்கும். அந்த இடத்துல ஒரு சாதம் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன் வீட்டுக்கு. அந்த மக்கள் கனிவோடு உபசரிக்கிற தன்மை, நம்மளுடைய சொந்த மக்கள் உபசரிக்கிற தன்மையோடு இருப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து கண்டு அனுபவித்த ஒரு ரகசியங்கள். அதனால் 9ஆம் இடத்து அதிபதி வந்து கெட்டு போய்விட்டார் என்று யாரும் வருத்தப்பட வேண்டாம். 9ஆம் இடத்து அதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் வழிபாடை பண்ணுங்கள்.
அவரே இழந்ததை மீட்டு தருகின்ற ஒரு சித்தராக இருப்பார் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக பெரிய வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.